ஹலோ ஃப்ரெண்டு, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து கேஸ் அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக எரியுது இல்லைங்களா? அதை எப்படி ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் நம்ம வீட்லேயே நம்மளே ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது எங்கள் வீட்டில் இருக்கிற அடுப்பு. பாருங்கள், இது இப்போ தான் நான் கொஞ்சம் சரி பண்ணேன். இருந்தாலும் அது கொஞ்சம் கருப்பாக தான் வருது. இந்த அடுப்பு பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்கிற அடுப்பு பாருங்கள், ரொம்ப மெலிசாக எரியுது. இப்போ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கழட்டி சர்வீஸ் பண்ணலாம். ஒரு ரூபா கூட நமக்கு செலவே கிடையாது, நம்மளே சரி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வேலையே இல்லை. பாருங்கள், கழட்டிட்டு வந்துட்டேன். கழட்டிட்டு வந்துட்டு பாருங்கள், இப்படி பேக்கில் திருப்புறேன். திருப்பினோடனே அந்த இது கீழே கழட்டியாச்சு. இப்போ அந்த செட்டை வந்து ஸ்பேனர் வச்சு கழட்டுறேன். பர்னருடைய இதை செட்டை கழட்டிடலாம் தனித்தனியாக. பாருங்கள், எல்லாம் துருப்பிடிச்ச மாதிரி கிடக்குது. அது சமைக்கும்போது பொங்கெல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதில் வலிஞ்சி அது உள்ளே போய் அதெல்லாம் டஸ்ட்டு அடைஞ்சிரும். அடையிறதுனால நமக்கு வந்து அந்த கேஸ் வந்து கரெக்டாக ஃப்ளோ வந்து சரியாக வராது. அதனால் வந்து நமக்கு பர்னர்லாம் சரியாக எரியாது. பாருங்கள், அந்த பைப்புக்குள்ளே வந்து நிறையா மசாலா மாதிரி நல்லா போய் அடைச்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? அது ஒன்று வந்து கொஞ்சம் சரி பண்ணால் அதனால் கொஞ்சம் அடுப்பு அது நல்லா எரிஞ்சுது. அப்புறமா தான் இந்த அடுப்பு எரியல, அந்த அடுப்பும் விட்டு விட்டு எரிஞ்சுது. அதனால் ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். பாருங்கள், அந்த பைப்புக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதை விட்டு க்ளீன் பண்ணணும். அதுக்குள்ளே போய் டஸ்ட்டு மாதிரி அடைஞ்சிருது அங்கே பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுனால கேஸ் வந்து ஃப்ளோ வந்து கரெக்டாக வராது. அதனால் அடைச்சிக்கும், சரியாக எரியாது. சில டைம் எரியும், சில டைம் எரியாது. இதை பாருங்க, அது மேலெல்லாம் வலிஞ்சி அந்த கருப்பாக எப்படி துருப்பிடிச்சி போயிருக்கு பாருங்களேன். அது உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. உள்ளே வந்து எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் இருந்ததுனா தான் எரிஞ்சிச்சுன்னா வந்து கறி ஏறும். நம்ம பாத்திரம் வைக்கிற பாத்திரத்துக்கு வந்து கறி ஏறும். அதே மாதிரி இந்த ஆன் ஆஃப் பட்டனுக்கு பார்த்தீங்களா, அது கழட்டிடுங்க. அதுக்கு அடியில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது. ஆயில் அது இதுன்னு டஸ்ட்டெல்லாம் அடைஞ்சி போயிருக்குது. வேறு அந்த நாப்பை வந்து கழட்டிடுங்க. ஒரு சில அடுப்பு வந்து ஸ்க்ரூ டைப் இருக்கும், சிலது வந்து அப்படியே ப்ரெஸ் டைப் தான் இருக்கும். நீங்கள் அது எப்படின்னு பார்த்துட்டு ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா ஸ்க்ரூ கழட்டுங்க, இல்லைன்னா ப்ரெஸ் டைப்னா அப்படி கழட்டிடுங்க. கழட்டிட்டு பாருங்கள், அதுக்கு அடியில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் டஸ்ட்டு அழுக்கு. அதெல்லாம் வந்து நல்லா ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. நம்ம சமைக்கும்போது வர அந்த ஆயிலுடைய ஆவி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அங்கங்கே படிஞ்சிடும். அப்புறம் நம்ம மசாலா எல்லாம் கை வைக்கும்போது சுவிட்சை ஆன் ஆன் ஆஃப் பண்ணும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேர்ந்துடும். சேர்ந்ததுனால தான் இதெல்லாம் டஸ்ட்டு பாருங்கள் ஓவராக அடைஞ்சிருது. எவ்வளோ இருக்குது பாருங்கள் பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்து கழட்டி அந்த நாப்பை கழட்டிடுங்க. இது வந்து ப்ரெஸ் டைப் தான், அதனால் நான் கழட்டிட்டேன். பாருங்கள் அதில் அடியில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் டஸ்ட்டு. இதெல்லாம் காற்று நீங்கள் பொறுமையாக கழட்டிங்க. இதை வந்து அந்த ரெகுலேட்டர்லேருந்து தனியாக கழட்டிட்டு வந்துட்டேன். அடுப்பை கழட்டிட்டு வந்து அப்படியே அடுப்புலேயே கேஸ் கனெக்ஷனோட செக் பண்ணக்கூடாது. அதை கழட்டிட்டு வந்துட்டு வெளியே சர்வீஸ் பண்ணோம். அதை கழட்டினீங்களா, அதை பாருங்கள் சின்னதாக நட்டு மாதிரி இருக்குங்க. அதில் தான் கேஸ் வந்து அதில் வரும், பர்னர் மாதிரி. அதை வந்து ஸ்பேனர் வச்சு கழட்டிங்க. அது மேக்ஸிமம் 6-7 ஸ்பேனராக தான் இருக்கும். எல்லாத்துலேயும் அந்த சைஸ் தான் வருது. அதை வச்சு கழட்டிடுங்க. கழட்டிட்டு அதில் வந்து ரொம்ப மெலிசாக இருக்க ஹோல்ஸு பாருங்கள், நான் கழட்டிட்டேன். கழட்டிட்டு பாருங்கள், அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு பின்னு மாதிரி வச்சு பின்னு போதா பாருங்கள். ரொம்ப கொஞ்சம் மெலிசாக தான் இருக்கும் ஹோல்ஸு. அதுக்குள்ளே போகிற மாதிரி ஏதாவது என்ன பின்னு இருக்குதோ அதை செட் பண்ணி அதை ஹோல்ஸுக்குள்ளே விட்டு டஸ்ட்டை எடுத்துருங்க. அந்த நட்டுக்கு உள் சைடும் நிறைய டஸ்ட் மாதிரி இருக்கும். அதையும் அப்படியே சைடில் அப்படியே இது பண்ணி க்ளீன் பண்ணிவிடுங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற அடுப்பையும் அதே மாதிரி கழட்டி க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணிவிடுங்க, ஓகேங்களா. அதில் உள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த ஏர் வந்து கேஸ் வந்து ஏர் ஃப்ளோ ஆகும்போது அங்கே அந்த அடைப்பு வரும். அதனால தான் சில டைம் எரியும், சில டைம் வந்து ஆஃப் ஆகும், அப்படியே ஸ்லோவாக எரியும். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அடுப்பு வந்து சூப்பராக எரியும். பாருங்கள், கழட்டி க்ளீன் பண்ணுறேன். அந்த பின்னு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால ஹோல்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி பின்னோ இல்லை அது நம்ம காஜா தைக்கிற ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அதில் மெலிசாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம இது கிருஷ்ணால் மண்ணெண்ணெய் அடுப்பு இருக்குங்களா, அதுக்கு ஒரு பின்னு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பின்னு இருந்தால் கூட அதை வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்றுமே நமக்கு ஈஸி தான். நான் வந்து இந்த காஜா தலை அடிக்கிற ஊசி இருக்கு இல்லைங்களா, எம்மிங்கெல்லாம் பண்ணுறாங்களே, டெய்லர்லாம் வச்சுருப்பாங்களே, அந்த ஊசி வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுறேன். அதில் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கிற ஊசி எடுத்து நான் க்ளீன் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற நட்டையும் கழட்டிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கழட்டணும், டேமேஜ் பண்ணிடக்கூடாது. த்ரெட்டெல்லாம் கரெக்டான ஸ்பேனர் போட்டு கழட்டுங்க. இப்போ ரெண்டையும் நட்டு கழட்டி சர்வீஸ் பண்ணி நான் மாட்டியாச்சு. இப்போ இதை க்ளீன் பண்ணிக்கலாம் நல்லா. பாருங்கள், அது உள்ளெல்லாம் பாருங்கள், அது உள் சைட்லலாம் எதாவது டஸ்ட்லாம் அடைஞ்சிருக்குதா என்னன்னு பார்த்து ஸ்க்ரூ ட்ரைவரோ அதுக்குள்ளே என்ன பொருள் போகுமோ அதை விட்டு நைஸாக க்ளீன் பண்ணுங்கள். இது மேலே எல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணுங்கள். லைட்டாக இருந்தால் கம்மியாக இருந்தால் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஒரு வேளை அதிகமாக டஸ்ட்டு துரு பிடிச்சி போயிடுச்சுன்னா எமர்ஜென்சி உப்பு காகிதம் இருக்கு இல்லைங்களா, சால்ட்டு பேப்பர், அதை வாங்கி நல்லா தேய்ங்க. தேய்ச்சிங்கன்னா இன்னும் நல்லா டஸ்ட்டு அந்த துருவெல்லாம் போயிடும்.
ஓகேங்களா? இது மேக்ஸிமம் நம்ம வீட்டில் எதனா இருக்கும். நான் என்கிட்ட இருந்தது அதனால் பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் மெமரி சீட்டு இது பண்ணுறதுன்னு கிடையாது. நீங்கள் ஒரு துணியை வச்சு நல்லா துடைச்சிங்கன்னா, தேய்ச்சி ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தேய்ச்சி துடைச்சிங்கன்னா கூட அதெல்லாம் க்ளீன் ஆகிடும். பாருங்கள், நான் இப்போ துடைச்ச உடனே பாருங்கள் என்ன ரெண்டும் ஒரே கலர் வந்துச்சு பார்த்தீங்களா? கலர் எப்படி இருந்தது கரியன்னு பாருங்கள். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் காட்டுறேன் பாருங்கள். இது எப்படி இருக்குது, அது எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள். அதுதாங்க. அது வந்து என்ன ஆகுதுன்னா, தண்ணி பட்டு பட்டு பொங்கெல்லாம் வருது இல்லைங்களா சமைக்கும் போது, அந்த பொங்கு வரதை வந்து நம்ம விட்டோம்னா அந்த பைப் மேலே விழுந்து அது வந்து துருப்பிடிச்சி போகுது. துருப்பிடிச்சி அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள் அது மேலே, அதுக்குள்ளே டஸ்ட்டெல்லாம் போய் சேர்ந்துடுது. அதனால தான் அடுப்பு பர்னர்லாம் மெலிசாக எரியுது. ஓகேங்களா? அதை தான் நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரி மெமரி சீட்டு வச்சு உப்பு காயத்தை வச்சு நல்லா க்ளீன் பண்ண தேய்ச்சி சுத்தமாக அப்படியே கலர் நமக்கு வந்து அந்த பாட்டம் சைடில் எப்படி கலர் இருக்குங்களோ அதே மாதிரி கலரில் வர வைக்கணும். இது ஒரு பெரிய இது இல்லை, ஈஸி தான். நம்ம சிம்பிளாக நம்மளே பண்ணலாம். வச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தேய்ங்க. நல்லா தேய்ச்சிங்கன்னா அப்படியே மெமரி சீட்டை சுற்றிட்டு அப்படி சுற்றுனீங்கன்னா கூட ஈஸியாக டஸ்ட்டெல்லாம் க்ளீன் ஆகிடும். க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுற்றுங்க. நம்ம சுற்றுற மாதிரி நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ஈஸி தான், இது ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. இதுக்காக நம்ம ஒரு சர்வீஸ் கூப்பிட்டோம்னா நமக்கு அவங்களுக்கு பைசா தரணும், அவங்க இதை மாற்றணும் அதை மாற்றணும் கூட சொல்லுவாங்க. அதனால் பார்த்துக்குங்க. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாகவும் பண்ணணும், அதையும் பார்த்துங்க. அப்புறமா பாருங்கள், அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் விட்டு உள்ளே ஏதாவது டஸ்ட் இருக்குதான்னு பார்க்குறேன். அது மாதிரி எதனா அடைஞ்சிருந்தால் கூட அதை விட்டு எடுத்துருங்க க்ளீனாக. எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியாச்சு ரெண்டையும் பாருங்கள். ரெண்டையும் பாருங்கள் ஒரே கலராக மாற்றியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டையும் மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே மாதிரி பழைய மாதிரி போல்ட் நட்டு வந்து டைட் பண்ணிடலாம். எந்த ஒரு இது லூஸ் இல்லாமல் கரெக்டாக டைட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு ஸ்பேனர் வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம். ஏதாவது லூஸ் இருக்கக்கூடாது, கரெக்டாக டைட் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த பர்னரில் அந்த பின்னு, அந்த ரெகுலேட்டரில் ஒரு பின்னு மாதிரி ஒரு சின்ன நட்டு மாதிரி கழட்டி சர்வீஸ் பண்ணோம்ல, அதுதான் முக்கியம். அதை வந்து லூஸ் இருக்கக்கூடாது, லூஸ் இருந்தால் லீக் ஆகும். அதனால் நல்லா ஸ்பேனர் வச்சு நல்லா டைட் பண்ணுங்க, இது இல்லாமல் பண்ணிவிட்டு அவ்வளோதான். அடுப்பு திருப்பிட்டு வேறு மேலெல்லாம் பாருங்கள், அந்த பாருங்கள் அந்த பொங்கு வந்து அந்த போல்ட் நட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் அந்த இடத்துல அதிலெல்லாம் பாருங்க கருப்பாக டஸ்ட் ஆகுது, நல்லா துருப்பிடிச்சி போய்க்குது. அதையும் நல்லா துடைச்சிருங்க. அப்புறம் லாக் நட்டுலாம் ரெகுலேட்டரோட சுவிட்சு ஆன் ஆஃப் சுவிட்செலாம் இருக்கு இல்லைங்களா, அது ப்ரெஸ் டைப் தான், அதெல்லாம் போட்டுடலாம். போட்டு அப்படியே மேலே எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணணும், நம்ம மறுபடியும் கேஸ் சிலிண்டரில் கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் கனெக்ஷன் கொடுத்துட்டு செக் பண்ணுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி எரிஞ்சிருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக எரியுது. பாருங்கள், இந்த அடுப்பு எப்படி எரியுது பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.